தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். பிராமணர்களுடைய ஆதரவாளரான மதுவந்தி சீமான ஒரு நேர்காணல் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் முறையிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து தான் வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானுக்கும் பிராமணர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். மனுஸ்மிருதி விஷயத்தில் ஆரம்பிச்ச ஒரு விவகாரம் அப்படின்றது அடுத்தடுத்து பிராமணர்கள் அப்படின்னா உங்களுக்கு என்ன தனியாக கொம்பு முளைச்சிருக்கா அப்படின்ற அளவுக்கு சீமானவர்கள் ரொம்பவே அழுத்தமான கேள்விகளை கேட்டு பிராமணர்களுக்கும் சீமானுக்கும் ஒத்தே போவாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் தற்போது போயிட்டு இருக்கு. இத்தனை வருஷத்திற்கு முன்னாடி இந்த ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருக்கு. தற்போது பிராமணர்கள் இந்த மாதிரி திமுக அதிமுகவை நம்புறதை விட நேரடியாக எதிர்த்து பேசக்கூடிய சீமான் போன்ற ஆட்களை நம்பிடலாம் அப்படின்னு பிராமணர்கள் சமூகத்துல மதுவந்தி, ஒய்ஜி மகேந்திரர் போன்றோர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அண்ணாமலை போன்ற விவகாரமான ஆட்களுக்கு மத்தியில சீமான் போன்ற நேர்மையான அரசியல்வாதிகளும் இருக்கதான் செய்யறாங்க அப்படின்னும், ஆமா நீ தான் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லி எதிர்க்கக்கூடிய இடத்துல சீமான் இருக்கிறதுனாலே அவர் மேல ஒரு தனி மரியாதை வருது அப்படின்னு ஒய்ஜி மகேந்திரன் பல இடங்களை பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காரு. இதனை அடுத்து சீமான் அவர்கள் ஏகப்பட்ட நேர்காணல்கள் கொடுத்துட்டு இருக்க மதுவந்தி பார்த்தீங்கன்னா சீமான ஒரு பிரத்யேக நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னும், இதுல யாருமே கேட்கப்படாத அரசியல் குறித்து மதுவந்தி சீமான இடத்துல கேட்க போறாங்க அப்படின்றதும், வெறும் பிராமணர்கள் இந்த மாதிரி விவகாரம் மட்டும் இல்லாம முழுமையாக அரசியல் பத்தி மட்டுமே பேசுவோம் அப்படின்னு நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் பார்த்தீங்கன்னா மதுவந்தி முறையிட்டு இருக்காங்க. இதற்கு சீமான் அவர்கள் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். பொதுவாகவே நேர்காணல் விவாதம் அப்படின்னு வந்துட்டா சீமான் அவர்கள் சற்றும் தயங்காம களத்துல குதிப்பாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுமோ அப்படின்ற ஒரு காரணத்தினால சீமான் அவர்கள் சற்று மௌனம் காத்துட்டு வராரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, மதுவந்திக்கு சீமான் அவர்கள் நேர்காணல் கொடுத்தாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு மக்களை சென்றடையும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ இது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.